அடுத்ததாக கண்டி என்பது எவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரம் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். கண்டி என்றாலே ஸ்ரீ தலதா மாளிகா இருக்கின்றது, பேராதனிய பூங்கா இருக்கின்றது, மிக பெரிய வைத்தியசாலை இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் புராதன பல விடயங்கள் கண்டியில் இருக்கின்றது. ஆனால் கண்டியில் நடக்கும் ஒரு அவலம் தொடர்பாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இப்படியான செய்திகளையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். எந்த நேரமும் நாங்கள் இந்த மக்களுக்கு நன்கு தெரிந்த செய்திகளை மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தெரியாத இப்படி ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது. பாருங்கள் இந்த செய்தி. පිටින් එන අය, வெளியிலிருந்து வருபவர்கள் දිනකට මූත්‍රා ලීටර් 230,000ක් මහනුවරට ගලති. வெளியிலிருந்து வருபவர்கள் 2,30,000 சிறுநீரை கண்டியில் கழிக்கின்றார்கள். இந்த சிறுநீர் கழிப்பதற்காக இவர்களுக்கு சரியான மலசலக்கூட வசதிகள் இல்லை. தலதா மாளிகாவுக்கு வருகின்றார்கள், பேராதனிய பூங்காவுக்கு வருகின்றார்கள், கண்டி வைத்தியசாலைக்கு வருகின்றார்கள், கண்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள், முக்கியமான அரச நிறுவனங்களுக்கு வருகிறார்கள். இவர்களுக்கு சிறுநீர் கழிப்பதற்கான இடங்கள் சரியாக இல்லாத காரணத்தினால் இவர்கள் அங்காங்கே கிடைக்கக்கூடிய இடங்களில், பாதைகளில், வீதிகளில் சிறுநீரை கழிக்கின்றார்கள். 2,30,000 liter சிறுநீரை ஒரு நாளுக்கு இவர்கள் கழிக்கிறார்களாம். வெளியிலிருந்து வருபவர்கள். நகரமும் மாசடைகின்றதாம். மாசடையாம இருக்குமா?